தொழுகையில் ஒன்றிப்பு. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கின்றீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். எபிரேயர் பத்து இருபத்தி ஐந்து. கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இவைகள் மூத்தோரின் முதுமொழிகள். கிறிஸ்தவ நம்பிக்கை வாழ்வில் கூட்டுத் தொழுகை என்பது தவிர்க்க இயலாதது. இன்றைய காலகட்டத்தில் மக்கள் எதிலும் தனிமையை நோக்கி பயணிப்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். இதில் தொழுகையையும் இணைக்கின்றனர். இளம் தலைமுறையினர் ஆலயம் வந்தால்தான் கடவுளை ஆராதிக்க முடியுமா, தனிமையிலும் நாங்கள் ஆராதிக்கின்றோம் என்ற குரல்கள் ஆங்காங்கே எழும்புகின்றது. இப்படி ஒரு நிலை பவுலடிகளாரின் காலத்திலும் எதிரொலித்ததாக அவர் எழுதிய கடிதத்திலிருந்து நாம் அறிய முடிகின்றது. சிலர் வழக்கமாகவே நம் சபையை கூட்டங்களில் கலந்து கொள்வது கிடையாது. நாம் அவ்வாறு செய்யலாகாது. ஒன்று கூடி ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்டுவோமாக என்று எழுதுகின்றார். சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்றில் சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது என்று கூறி ஒன்றித்த தொழுகைக்கும் வாழ்க்கைக்கும் நம்மை அழைக்கின்றது. ஆண்டவரும் ஒன்றித்த உள்ளங்களின் இடையில் வாசம் பண்ணுவதாக கூறுகின்றார். ஆதி திருச்சபை வீடுகள் தோறும் தொழுகையில் ஒன்றித்து ஆவியரின் ஆற்றலை பெற்று பகிர்ந்து மகிழ்வுடன் குறைவின்றி வாழ்ந்தனர். அதுபோல தொழுகையில் ஒன்றித்து வாழ்வது மேன்மையை தரும். உதாரணமாக அடுப்பில் விறகு எரியும் போது தனியாக ஒரு விறகை பிரித்து வைத்தால் அது ஜுவாலித்து எரியும், தனிமையிலிருந்து அணைந்து போகும். அதே நேரம் எரியும் விறகுகளோடு சேர்த்து வைத்தால் அது ஜுவாலித்து எரியும். இதுபோலத்தான் விசுவாசிகள் கூடி ஆராதிக்கும் போது அதன் மகிமையும் நன்மையும் அதிகமாகும். தனியாகும் போது அது மங்கி அணைந்து போகும். ஆகவே நாம் மற்றவர்களுக்கு தொழுகையில் ஒன்றித்திருக்க புத்தி சொல்லுவதிலும் நம்மை தொழுகையில் இணைப்பதிலும் முன்னேறி இறை நன்மைகளை பெற்று வாழ்வோமாக. ஜெபம். அன்பு ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் உம்மை வழிபட்டு எங்களை உம்மிடம் முழுமையாய் அர்ப்பணித்து வாழ அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.